வீற்றிருக்கக்கூடிய அத்துணை பேரையும் நான் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். எனக்கு இங்கே இருக்கக்கூடிய மகளிரை பார்க்கும்போது எனக்கு என்னவோ கூடுதல் பிரகாசம் தெரிவது போல இருக்கிறது. பொதுவாகவே பெண்கள் அப்படின்னாலே மகிழ்ச்சி தான். அதுவும் 2021 கொஞ்சம் மகிழ்ச்சி கூட இருந்தது. அதுவும் இப்ப பிப்ரவரி 13 காலையிலிருந்து ஒட்டுமொத்த ஒளிவட்டமும் பெண்களுடைய முகத்துல இருக்கிறது ஆனந்தம். அது 5000 என்பது நம்ம முதல்வர் தந்த பரிசு. அதனால உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பெண்களையும் நான் இங்கே இருந்து பார்க்கிறேன். வான லோகத்திலே இருந்து இறங்கி வந்த தேவதைகளைப் போல பிரகாசமாக அமர்ந்திருக்கிறீர்கள். அதுலயும் 25 தேவதை தான் கைத்தட்டி இருக்கு. ஒரு 200 தேவதை அமைதியா இருக்கு. நாம தேவதையா? சந்தேகமே வரக்கூடாது. பெண்கள்னாலே தேவதை தான். வள்ளுவன் சொன்னான், கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள என்று சொன்னான். இந்த உலகத்தின் ஆகச் சிறந்த ஆனந்தம், ஆகச் சிறந்த மகிழ்ச்சி என்றால் அது பெண்தான் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவ பெருந்தகை சொல்லி சென்றிருக்கிறார். அதுவும் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்கணும்னு நம்மெல்லாம் எப்படி இருக்கிறோம்? அப்படி ஒரு கெத்தா இருக்கிறோம். வீட்டில் வீட்டுக்காரர் அதுக்கு முன்னாடிலாம் நமக்கு என்ன வேணா பேர் இருக்கும். எழிலரசின்னு பேர் இருக்கும், வாணின்னு பேர் இருக்கும், விஜயான்னு பேர் இருக்கும், இல்லை வளர்மதின்னு பேர் இருக்கும். என்ன பேரா இருந்தாலும் நமக்கு வீட்டில் பேர் சொல்லி என்னைக்காவது கூப்பிட்டுருக்காங்களா? ஏய், மொத்தமா எல்லாருக்கும் ஏய், ஏய் இங்க வா, ஏய் இங்க போ. மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்த பிறகு ஏ என்ற சொன்ன வார்த்தை ஏமா அப்படின்னு சொல்ல வைத்தது பாருங்க. நான் திட்டங்களின் நாயகனாக இருக்கக்கூடிய நம் முதல்வரை பார்த்து வியக்கிறேன். திட்டத்துக்கு பேர் வைக்கிறதுலயே அவருக்கு எவ்வளவு விருது வேணா கொடுக்கலாம். மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு பேர் வச்சிருக்காருங்க. ஏன் அது உதவி தொகைன்னு வச்சிருக்கலாம்ல? மகளிர் உதவி தொகை, ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்குறதுக்கு, ஒரு ரேஷன்ல ஏதோ வாங்குறதுக்கு, இல்லை கடையில் ஏதாவது வாங்குறதுக்கு, மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு, பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு ஒரு உதவி தானே அது. உதவி தொகைன்னு இல்லாம ஏன் அதை உரிமை தொகைன்னு வச்சிருக்கிறாரு? யோசிச்சு பார்க்கணும்ல. நான் தமிழ்நாட்டின் தந்தையாக இருந்து, தமிழ்நாட்டின் அண்ணனாக இருந்து, இதோ உனக்கான உறவாக இருந்து நான் செய்கிற சீர், அதனால் நீ பெறுகிற உரிமை உடையவள். அது மட்டுமல்ல, உழைப்பின் சின்னமாக பெண்களை அவர் பார்க்கிறார். சும்மா வீட்டுல இருக்கிறேன்னு யாரும் சொல்லிடாதீங்க. இனிமே சும்மாவா இருக்கிறோம்? காலையில எழுந்திருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் சும்மா இருக்கிறாங்கிறவங்க யாராவது லேடிஸ் கை தூக்குங்க பார்க்கலாம்.
வேலைன்னா என்னங்க? ஆபீஸ்ல போய் பார்க்கறதா வேலையா? அலுவலகத்துல போய் பார்க்கறதா வேலையா? கிடையாதுங்க. காலையில கண் விழிச்சதுல இருந்து சுடு தண்ணி போட்டு பால் காய்ச்சறதுல ஆரம்பிச்சு ராத்திரி திரும்பவும் பால் காய்ச்சி எல்லாத்துக்கும் ஊத்தி கொடுத்து படுக்கிற வரைக்கும் உட்கார்றாளா ஒரு பெண்? உட்காருகிறாளா தரையில? சில நேரம் நமக்கு மறந்தே போகுது. ஆமா, இன்னைக்கு நாள் பூரா நம்ம உட்காரவே இல்லைல்ல, கொஞ்சம் கூட ஒரு 5 நிமிஷம் கூட படுக்கல இல்ல. அப்போ நாள் பூரா உழைக்கிற உன்னுடைய உழைப்புக்கு உன் குடும்பம் தருகிற உரிமை இதோ, நான் குடும்ப தலைவனாக இருந்து உனக்கு உரிமை தொகை தருகிறேன் என்று முதல்வர் தருகிறார். இப்போ இன்றைக்கு ஒரு மகளிர் உரிமை தொகையை அந்த 3 மாசத்தோட சேர்த்து கோடைகால சிறப்பு தொகுப்பாக 2000த்தையும் சேர்த்து 5000 கொடுத்தார். ஏன் இப்படி அவசரப்பட்டு சீக்கிரமா கொடுக்குறீங்கன்ற கேள்விக்கு அவர் பதில் சொன்னாரு, எலெக்ஷனை காரணம் காட்டி இதை தடுப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் அவர்களுக்கு தருகிற அந்த உரிமையை நான் தந்தே தீருவது என்று முடிவு செய்து உடனடியாக அறிவித்திருக்கிறேன்னு சொன்னார். எப்பவுமே இப்படி யோசிக்கணும், தொலைநோக்கு பார்வையோடு யோசிக்கணும். நான் இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப கஷ்டத்தோட ஒரு விஷயத்த சொல்லட்டா, பெண் குழந்தை பிறந்தா ஒரு காலத்துல வருத்தப்படுற முதல் ஜீவன் யாருன்னு கேட்டா பெண்ணாதான் இருந்தா. தெரியுமா உனக்கு? இந்த மாமியார்னு ஒரு கேரக்டர் இருக்கும். மருமக பையன் பெத்து கொடுத்தா மருமகளை வேற மாதிரி பார்ப்பாங்க, அப்படி உயரத்துல வச்சு பார்ப்பாங்க. <laughs> பையன், என் மருமக பையன் பெத்து கொடுத்துருக்குறா. பொண்ணு பிறந்ததுன்னா ஏற்கனவே 2 பொட்டை புள்ள, இப்ப 3வதும் ஒரு பொட்டை புள்ள. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சொன்னாங்களா இல்லையா ஒரு காலத்துல? இப்ப அதே மாமியாரை போய் கேளுங்களேன், மருமக முழுகாம இருக்கா, உனக்கு என்ன பேர வேணுமா பேத்தி வேணுமான்னு கேட்டு பாருங்க. எங்கள் மக்களின் முதல்வர் இதோ பெண்களுக்கான திட்டங்களை தமிழ்நாட்டிலே தீட்டி இருக்கிறாரே, இதை வைத்து ஒவ்வொரு மாமியாரும் சொல்றா எனக்கு பேத்தி தான் வேணும், பொம்பளை புள்ள தான் வேணும் சொல்றாங்களா இல்லையா? இப்ப ஆண் குழந்தை பிறந்தாதான் நம்ம கவலைப்படணும். இன்னும் கூட நம் முதல்வர் ஆண்களுக்கு கொஞ்சம் திட்டங்களை தீட்டலாம் அப்படின்னு ஆண்களுடைய பாவம் அவர்களுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அது அவ்வளவு திட்டங்களை ஏன் பெண்களுக்கு தரார் தெரியுங்களா? நூற்றாண்டு நூற்றாண்டாக அடிமைப்பட்டிருந்த அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று ஒதுக்கி இந்த சமூகத்திலே பெண்கள் மேல்நிலையிலே வந்தாதான் இந்த சமூகம் மேல்நிலைக்கு வரும் என்கிற யோசிக்கிற தலைவர். நீங்க ஆல்ரெடி நிறைய ஆண்கள் அனுபவிச்சிட்டீங்க. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்கும் என்று பாரதி சொன்னானே, அதை இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையின் மூலமாக இன்றைக்கு நிரூபித்து தந்திருக்கிறார். ஒரு சமதர்ம சமுதாயம், ஆணும் பெண்ணும் சமம் என்று நிரூபிக்கிறார்.
அவரை வாழ்த்துவதற்கு ஆண்களை விட பெண்கள் முதல் நிலையில வந்து நிக்கணும். ஏன் தெரியுங்களா? உரிமை தொகை மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்திலேயே அழியாத செல்வம்னு ஒண்ணு இருக்கு. அது வெள்ளத்தால அழியாது. நம்ம தமிழ் இலக்கியத்துல விவேக சிந்தாமணின்னு ஒரு இலக்கியம் இருக்குது. அப்படியான்னு கேட்கக்கூடாது, இருக்குது. அந்த விவேக சிந்தாமணி சொல்லுகிறது, இந்த உலகத்திலே அழியாத ஒரு செல்வம் இருக்குது, வெள்ளம் வந்தாலும் அதை அடிச்சிட்டு போக முடியாது. வெள்ளத்தால் அழியாது, வெண்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறை ஒழிய குறை உறாது, கயவர்கள் எவராலும் களவாட முடியாது, கல்வி எனும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகமெங்கும் பொருள் தேடி அலைவதன்னே என்று சொல்லுகிறது. அப்ப நிரந்தர செல்வம் எது? அழியாத செல்வம் எது? கல்விங்கிற செல்வங்க. இந்த கல்வி செல்வம் அது ஆணோ பெண்ணோ ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆயுதம் அது. அந்த ஆயுதத்தை வைத்து அவன் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் ஜெயித்து விடலாம். அதுல குறிப்பாக ஆண்கள் பல நூற்றாண்டுகளாக அந்த செல்வத்தை நிறைய பெற்றுட்டாங்க. அதுல பெற முடியாத இருப்பவர்கள் யாரு? பெண்கள் தாங்க. அந்த பெண்கள் ஒரு நாம ஒரு சென்னை போன்ற நகரத்துல இருக்கிறவங்க, நமக்கு தெரியாது பெண் கல்வியினுடைய மகத்துவம். அந்த வழி யாருக்கு தெரியுமா தெரியும்? குக்கிராமத்துல இருக்கா பாருங்க ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு தான் படிக்கிறேன்னு ஆசைப்படும், போதும் போதும் நீ படிச்சது அப்படின்னு சொல்லுகிற பெற்றோர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். ஏன்? செலவு பண்ண முடியாதுங்க. இப்போ கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது இல்ல, அதுல ஒரு பொம்பளை புள்ள மேடை ஏறி வந்து சொன்னாங்க, சுபலட்சுமின்னு பேரு, இதோ பக்கத்துல இருக்கிற ராணிப்பேட்டையில தான் பிறந்து வளர்ந்து அப்பா ஆடு மேய்க்கிறவர், அம்மா கூலி தொழிலாளி, +2 வரைக்கும் படிச்சுட்டா அரசு பள்ளியில, மேல படிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஆடு மேய்க்கிறவர், கல்வியினுடைய மகத்துவம் தெரியாதவர். அவர் சொல்லியிருக்கிறார், போதும் போதும், இதுவே அதிக படிப்பு, இதுக்கு மேல படிச்சிட்டீங்கன்னா கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, இதுக்கு மேல படிச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆடு மேய்க்கும் தந்தை சொன்ன வார்த்தையை கேட்டுவிட்டு 3 நாள் அந்த புள்ள சாப்பிடாம இருந்திருக்குங்க, பட்டினி கிடந்திருக்கு. என்னை காலேஜில் சேர்த்தாதான் சாப்பிடுவேன்னு தர்ணா போராட்டம் பண்ணியிருக்குங்க. கடைசியில் அந்த ஆடு மேய்க்கும் தந்தை ஒப்புக்கொண்டார். ஏன் தெரியுமா? புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் தருகிற முதல்வர் இருக்கிற காரணத்தினால். நீ ஒன்னும் செலவு பண்ண வேணாம், இதோ நீ பெத்த பொம்பளை பிள்ளை என்னுடைய பெண் பிள்ளைதான், நான் படிக்க வைக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதல்வர். அந்த பிள்ளை மேடையில வந்து அழுதுகிட்டே சொல்றா, நான் இப்போது காலேஜில் சேர்ந்து படிக்கிறேன்னா அதுக்கு நம்ம சிஎம் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் என்று சொல்லுகிற போது கண்கள் பணித்தது அங்க பார்க்கிறவர்களுக்கு. நம்ம முதல்வர் அந்த பிள்ளைய மேடையிலிருந்து கீழே கூப்பிடுறாருங்க. குடுக்கணும்னு அந்த பிள்ளை நடந்து வந்த நடையை இப்பவும் யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. கல்வி ஒரு பெண்ணுக்கு கிடைத்து விட்டால் நிமிர்ந்த நன்னடைன்னு தானே, அது எங்க வரும்னு கேட்டா படிக்காத பிள்ளைக்கு வராது, படிச்ச பிள்ளைக்கு வருங்கிறத அந்த பிள்ளை அப்படி மாபெரும் சபையில் நடக்கிற போது அப்படி நிமிர்ந்து நடக்குதுங்க. நடந்து வந்து முதலமைச்சர் காலை தொட்டு வணக்கம் சொல்லுகிறது, துணை முதல்வரின் காலை தொட்டு வணக்கம் சொல்லுகிறது. நான் முதல்வரை நான் அப்பொழுது பார்க்கிறேன், ஒரு 100 காமராஜரை போல எனக்கு அவர் தெரிந்தாரே. அன்பிற்குரியவர்களே, அந்த பெண் பிள்ளையை அப்படி கிட்டத்துல அப்படி அரவணைச்சு, இப்ப நான் சொல்றதாங்க முக்கியம், ஏன் அவரை தந்தை என்று போற்றுகிறோம்? இந்த பெண் பிள்ளைகள், இந்த அதுவும் புதுமை பெண் திட்டத்துல பயனடைந்த அந்த பிள்ளைகள் அப்பாவாக அவரை ஏன் பார்க்கிறதுனா, ஆடி மேய்க்கிற ஒரு மனிதனுக்கு நாம் பிள்ளையாக பிறந்து கல்வியை இழந்து விடுவோமோ என்று அது தவிக்கிற போது, இதோ நான் இருக்கிறேன் என்று 1000 ரூபாய் கொடுத்த அந்த முதல்வர் அருகே அணைத்து அந்த பெண் பிள்ளையினுடைய உச்சத்துல உச்சி தலையில ஒரு முத்தமிட்டாருங்க. நான் பாரதி தான் என் நினைவுக்கு வந்தான், உச்சி இதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி என்று சொன்னானே. ஒரு தந்தை ஒரு மகளை கொண்டாடுகிற போது, ஒரு தந்தை ஒரு மகளை பெருமையாக நினைக்கிற போது, அந்த தந்தை மகளுக்கு உச்சந்தலையில் முத்தமிடுவான் என்று பாரதி சொன்னான். எங்கள் சிஎம் முதல்வர் அதை செய்து காட்டினார். அப்பாவாக இருந்து அப்படி உச்சிதனை முகர்கிறார். அண்ணா வணக்கம். புரட்சிக்கும் எழுச்சிக்கும் சொந்தக்காரர், புகழ்ச்சிக்கு மயங்காத கெட்டிக்காரர், அறநிலையத்துறையின் விஸ்வரூபம், தலைமைக்கு என்றும் விசுவாசம் எங்கள் அன்பு அண்ணன் சேகர் பாபு அண்ணன் அவர்கள் மேடைக்கு வந்த உடனே தான் மேடை களை கட்டுது. எனக்கு தெரிந்து நான் படித்த வரலாறை சொல்லுகிறேன். அறநிலையத்துறையினுடைய பிள்ளையார் சுழி எப்பொழுது போடப்பட்டது என்று சொன்னால் 1925 பனகல் அரசர் முதலமைச்சராக இருக்க போது இந்த துறை தொடங்கப்படுகிறது. ஆனால் இந்த துறைக்கென்று ஒரு தனி அமைச்சரை யார் நியமித்தது என்று பார்த்தால் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1970 இதை ஒரு தனி துறையாக மாற்றுகிறார். கிட்டத்தட்ட 1925 என்று கணக்கிட்டு பார்த்தால் இன்றைக்கு 2025 எவ்வளவு நாளாயிருக்கு? ஒரு நூற்றாண்டு. ஒரு நூற்றாண்டின் வரலாறு அறநிலையத்துறை காண வேண்டியதை இதோ இந்த 5 ஆண்டுகளில் செய்து காட்டிய ஒரு மாபெரும் மனிதர் இப்போது மேடையிலே வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த கைதட்டு பத்தாதுங்க.
நான் திருச்சி மார்க்கமாக நிறைய பயணப்படுபவள். கண்ணு முழிச்சுக்கிட்டு போவேன். ஏன் இந்த சமயபுரம் கோவிலை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுடணும்னு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10 வாட்டி திருச்சியை கிராஸ் பண்ணேன்னா அதுக்கு முன்னாடி 2 வாட்டி அப்படி மங்கலா அந்த கோபுரம் தெரியும். இப்ப நான் தேடணுங்கிற அவசியமே இல்லை. நான் அப்படி திருச்சி மார்க்கத்துல சமயபுரத்தை கிராஸ் பண்ணும் போது அம்பாள் அங்க தக தக தகன்னு ஜொலிக்கிறாள். அதற்கு காரணம் எங்கள் அறநிலையத்துறை அமைச்சர், முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இயங்குகிற ஒரு மின்னல் வேகத்திற்கு சொந்தக்காரர். அதனால இன்றைக்கு நாம் பெண்கள் பெருமையோடும் சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் இன்றைக்கு செம்மாந்து நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த திட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி எல்லாம் வந்த பிறகு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கிற பிள்ளைகள் சதவீதம் அதிகமாக இருக்கிற மாநிலம் எது என்று கேட்டால் முதலிடம் தமிழ்நாடு என்று மத்திய அரசாங்கமே புள்ளி விவரம் தருகிறது. எல்லாவற்றிலும் முதன்மையை கொண்டு வந்து நிறுத்திய காரணத்தினால்தான் மார்ச் 1 பிறந்திருக்கிறாரு. நம்பர் 1 தமிழ்நாடு எல்லாத்திலையும் ஃபர்ஸ்ட், அவர் பிறந்ததும் மார்ச் 1. ஆனால் இன்றைக்கு அவருடைய ஒரு கனவு திட்டத்தை பார்த்து உலகமே வியக்கிறது. மாணவ கண்மணிகள் இன்றைக்கு மாவட்ட அளவில் அல்ல, மாநில அளவில் அல்ல, தேசிய இந்திய அளவில் அல்லங்க, உலக அளவில் இன்றைக்கு மாணவர்கள் ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாருங்க. அவர் பிறந்த நாள்ல 2022 தொடங்கினார். அந்த திட்டத்தின் பெயர் நான் முதல்வன் என்கிற ஒரு அபாரமான ஒரு புரட்சிகரமான திட்டம். நிறைய பிள்ளைகள் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில இருந்து, கல்வி ஒரு கனவாக இருக்கிற அந்த சமூகத்தில இருந்து மிகப்பெரிய படிப்பை இன்றைக்கு JEE போன்ற படிப்புகளை இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு கனவு திட்டம். கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளைகள் மட்டும்தான் சாதிக்க முடியும் என்பதை உடைத்தெறிந்து குக்கிராமத்து கூலி தொழிலாளியின் பிள்ளையும் சாதிக்கும் என்று நிரூபித்த திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் என்கிற அந்த அபாரமான திட்டம். நீங்க திருச்சியில நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு NIT college இருக்குங்க. 60 ஆண்டு கால வரலாற்றுல ஒரு பழங்குடியின பெண் படித்ததா அந்த சரித்திரம் வரலாறு கிடையாது. இன்றைக்கு அந்த NITல ரோஹிணின்னு ஒரு பழங்குடியின பெண் இன்றைக்கு அங்கே படிக்கிறாள். கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாள் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை சொல்லுகிறாள், என்னுடைய படிப்பின் ஒட்டுமொத்த செலவையும் ஏற்றிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் சிஎம்முக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் என்று அவள் சொல்லுகின்ற போது இது எவ்வளவு பெரிய வரலாறு.
சமதர்ம சமுதாயம் என்று வார்த்தைகளால் சொல்லாமல் செயலால் நிரூபிக்கிற ஒரு முதல்வருக்கு பிறந்த நாளின் போது நாம் ஏகோபித்த பாராட்டுகளை கைத்தட்டல் மூலமாக மலர் மாலையாக நாம் அவருக்கு சாற்றுகிறோம் தான் நமக்கான நன்றி கடனாக இருக்கும். என் அன்பிற்குரியவர்களே, நம்மளுடைய முதலமைச்சர் தான் இப்படி வேகமாக இயங்குகிறார் என்று சொன்னார். அவருக்கு இருக்கிற பெரிய சவால் என்ன தெரியுங்களா? முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞருக்கும் இல்லாத சவால் நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது. சமூக வலைதளங்களை சமாளிக்கிற சவால் அவருக்கு இருக்குங்க. நான் அவர் தைரியத்தை பாராட்டுகிறேன். நீ என்ன வேணா சொல்லு, சத்தியம் ஜெயிக்கும். நீ என்ன வேணா சொல்லு, உழைப்புக்கு வெற்றி என்றைக்கும் உண்டு என்று மௌனமாக கடந்து போகிறார். நான் கொஞ்சம் பழைய வரலாற்றை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். உண்ணாவிரத போராட்டம் ஒரு முறை அம்மையார் அவர்கள், நான் மிகவும் மதிக்கிற, பெண்களுக்கே மிகவும் பிடித்த, எல்லாருக்கும் பிடிச்சவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஒரு உண்ணாவிரத போராட்டத்தின் போது அவர்கள் ஒரு 46 முறை முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவருடைய பெயரை சொன்னார்கள். அப்ப அதை கேட்டுட்டு வந்து ஒரு நிருபர் கலைஞர் இடத்துல கேட்கிறார், நீங்க வயசுல மூத்தவர், அரசியல் அனுபவத்தில் மூத்தவர், தமிழின தலைவராக, ஒரு தமிழினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த தலைவராக இருக்கக்கூடிய உங்களை பார்த்து பெயர் ஒரு 46 முறை உங்க பெயரை சொல்லியிருக்கிறாங்களே, உங்களுக்கு இதெல்லாம் வருத்தம் இருக்கான்னு. நம்மால் வருத்தப்படுறவரா? அவர் சொன்னாரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மிகவும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன் தெரியுமா? நம்ம கடவுள்கிட்ட போய் ஏதேனும் ஒரு வேண்டுதலை வைத்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆஞ்சநேயிட்ட போய் வேண்டுதல் வைக்கிறோம்னா என்ன பண்ணுவோம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் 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 எழுதுவோம் இல்ல? அப்போ இறைவனிடத்திலே ஒரு வேண்டுகோள் வைக்கிற போது இறைவனுடைய பெயரை தொடர்ந்து சொல்லுவது என்பது பக்தர்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலாக இருக்கும், வழியாக இருக்கும். அப்படித்தான் அம்மையார் சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு வரம் கிடைக்க வேண்டும் போல இருக்கிறது, அவருடைய சாபம் ஏதோ நீங்க வேண்டும் போல இருக்கிறது, அதனால் என் பெயரை தொடர்ந்து சொல்லு. இது ஏன் சொல்றேன்னா, நீங்கள் எப்பொழுதும் அரசியல் நாகரிகத்தை கடைபிடித்தவர். அரசியல் நாகரிகத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல அகிலத்துக்கும் பறைசாற்றியவர் முத்தமிழ் வித்தகர் அவர்கள். அவருக்கு பிள்ளையாக பிறந்து அவர் 8 அடி பாய்ந்து அவர் 16 அடி பாயிறார். இது வரைக்கும் அவருடைய வார்த்தைகள்ல ஏதேனும் மரியாதை குறைவான ஒரு வார்த்தையை, ஒரு சொல்லை நீங்க கேட்டிருக்கீங்களா? கிடையாதுங்க. ஏன்? என் தந்தை எனக்கு காட்டிய வழி என்று அவர் நடைபோடுகிறார். அவரை தொடர்ந்து இன்றைக்கு துணை முதலமைச்சர் நடைபோடுகிறார். இன்றைக்கு அவரை நான் பார்த்து வியக்கிறேன். விளையாட்டுத் துறையில் தான் எவ்வளவு பெரிய சாதனைகளை இன்று நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்.
இப்ப சமீபத்தில் இப்போ ஒரு பிள்ளையினுடைய பேச்சை கேட்டேங்க. இந்த ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை ஸ்னேகான்னு ஒரு பிள்ளை. நான் சொல்றேன், ஏன் இதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் இதை சொல்றேன்னா, ரெண்டு நகைச்சுவையை சொல்லிட்டு உங்களை சிரிக்க வச்சுட்டு போயிட முடியும். பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு அது கைவந்த கலை. ஆனால் இந்த பிறந்த நாளில் நாம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் யோசிக்கலாம். எங்கே இருப்பவர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று இந்த ஆட்சி நடக்கிறதுங்கிறதுக்காக சொல்றேன். ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை ஸ்னேகா இன்றைக்கு சொல்லுகிறார், நான் எந்த சமூகத்திலே இருந்து வந்தவள் தெரியுமா? கழை கூத்தாடிகள் என்று சொல்லுவோம். இந்த ரோட்ல கயிறு கட்டிட்டு ஒருத்தர் வாசிக்க ஒரு பிள்ளை மேல நடக்கும் பார்த்துக்கிறீங்களா? அந்த பிள்ளைங்க இது எந்த பிள்ளை? இந்த ஜிம்னாஸ்டிக்ல இன்னைக்கு சாதனை செய்து கொல்கத்தாவில் படிக்கிற ஸ்னேகா என்கிற பிள்ளை மேடை ஏறி சொல்லுகிறது, நான் வயிற்று பசிக்காகவும் பணத்திற்காகவும் கயிற்றின் மேலே நடந்த பிள்ளை, ஆனால் இன்றைக்கு இந்த மேடையிலே உங்களுக்கு முன்பாக நான் நிற்கிறேன் என்று சொன்னால் என் உதய அண்ணா தான் அதற்கு காரணம் என்று நம் துணை முதலமைச்சரை அது கைகாட்டுகிறது. தமிழ்நாடு சாம்பியன் ஃபவுண்டேஷன்ல இருந்து இன்றைக்கு அவருக்கு ஸ்பான்சர் வாங்கி தான் கொல்கத்தாவில் அந்த அம்மா படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கீழ் மட்டத்துல இருக்கக்கூடியவர்களை மேல் மட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று உழைக்கிற ஒரு அரசாங்கம், அனுபவங்களை பெற்ற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு நம்மை வழிநடத்துகிறது என்று சொன்னால், ஒருபோதும் நாம் என் அண்ணன் சொல்வது போல பளபளப்புக்கு மயங்கிவிடவே கூடாது. நீங்கள் அரசியல் நாகரிகத்தோடு இன்றைக்கு பேசாத எதிர்க்கட்சிகளை கூட அரசியல் நாகரிகத்தோடு எதிர்கொள்கிறார் நம் முதல்வர் அவர்கள். எங்க சாமி கும்பிட மாட்டோம்னு சொல்ற கட்சியாச்சே, சாமி கும்பிட மாட்டோம்னு சொல்ற கட்சியாச்சே அப்படின்னு திமுக பார்த்தாங்கல்ல. இந்த ஆட்சியில தாங்க 4000க்கு மேற்பட்ட திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு விழா செய்தவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். கோயிலுக்குள்ள போனா இப்ப மகிழ்ச்சியா இருக்குனே. எங்க கரு பழனியப்பன்கிட்ட சொல்றேன், முன்னாடி எல்லாம் போனா ஐயர் என்ன சொல்றாருன்னு நமக்கு புரியாது. இது சாமிக்காவது புரியுதான்னு கேட்டா நம்ம சாமியை கேட்க முடியாது. ஆனா இன்னைக்கு உள்ள போகும்போதே நமக்கு காதுல அப்படி தேன் பாயிற மாதிரி இருக்கு. ஏன்? தமிழ்ல அர்ச்சனை நடக்குதுங்க. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு நமக்கும் புரியுது, கடவுளுக்கும் பிடிக்குது. அப்பா இப்பதான்டா நம்மளை காப்பாத்தி இருக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான் நமக்கு தான் புரியலன்னு நினைச்சோம், கடவுளுக்கே எவ்வளவு நாள் புரியாம இருந்திருக்கு. மிகப்பெரிய சாதனைகளை இன்றைக்கு அறநிலையத்துறையிலும் செய்து கொண்டிருக்கிறார். நான் எனக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாக என் பையனிடத்திலே கூட நான் சொன்னேன். நமக்கு முந்தைய தலைமுறையில பிச்சைக்காரன்னு ஒருத்தர் வீட்டுக்கு வருவார், பார்த்துருக்கீங்களா? இப்போ ஃப்ரிட்ஜி வந்ததுலேருந்து அவர் வர்றதில்லை.
ஏன்னா நம்ம யாருக்கும் கொடுக்கறது இல்லை, அதனால கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் பிச்சைக்காரர்களே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார். ஒரு நாடு நல்ல நாடு என்பதற்கான அடையாளம் அங்கே பசி இருந்து விடக்கூடாது. அந்த பசி இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் வள்ளலாரை போல யோசித்த நம் முதல்வர் இன்றைக்கு சின்னஞ்சிறு பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் தாய்மார்களுக்கும் சிறிது ஓய்வு கொடுத்து பிள்ளைகளின் வயிற்றையும் நிரப்பி இதோ காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முறையாக இன்றைக்கு அவர் அறிமுகம் செய்கிறார். திருக்கோவில்கள்ல அன்னதான திட்டம், பல திருக்கோவில்கள முழு நேர அன்னதான திட்டம். இன்றைக்கு பசி என்பது எங்கேயுமே கிடையாது. ஏன் இன்னைக்கு நீங்களும் நானும் நோய் நொடி இல்லாம இன்னைக்கு மகிழ்ச்சியா உட்கார்ந்து சிரிக்கிறோம், பார்க்கிறோம், பேசுறோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறீங்க? கொரோனா காலத்தையும் கடந்து வந்துட்டோம். கொரோனா காலத்தையும் கடந்து வந்து இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறோம். யார் காரணம்? இந்த மருந்து கடைக்காரரா, இல்ல மருத்துவர, டாக்டரா? இல்லைங்க, இதுக்கு மேல ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நாமெல்லாம் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம், வேற யாரும் இல்லை. தூய்மை பணியாளர்கள் என்கிற அந்த தெய்வங்கள் தான். அவர்களுக்கு இன்றைக்கு உணவு அவர்களுடைய வயிற்றையும் குளிர வைக்க வேண்டும். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாசம்தான். ஒரு சான் வயிறு இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா, அரிசி பஞ்சமே வராட்டா நம்ம உசிரை எடுக்குமா இந்த பரோட்டா? ஆனால் இந்த பசி என்ற ஒன்றை தமிழ்நாட்டிலே இருந்து ஒழித்து வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் என்பவர்களை மேல் மட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற அயராத முயற்சியில் இருக்கக்கூடிய முதல்வரை பிறந்த நாள் விழா காண இருக்கிற அவருக்கு நாம் கோடான கோடி வணக்கங்களை சொல்லுவோம். 2026 இந்த நல்ல ஆட்சி தொடரட்டும், ஏழை எளிய மக்களின் வாழ்வில் நன்மைகளும் மேன்மைகளும் பிறக்கட்டும், தமிழ்நாடு தொடர்ந்து சிறக்கட்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.